ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நான் கிட்டத்தட்ட மூணு சேனலில் ஒரு ஆயிரம் ஆயிரம் வீடியோ போட்டாச்சு, மூவாயிரம் வீடியோ போட்டாச்சு. மூவாயிரம் வீடியோலையுமே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நான் கேட்குறேன். யாராவது நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கே சொல்லியிருக்கீங்களா? ஹாய், நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு பின் பண்ணி வைங்க. இந்த மாதிரி முக கமெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் ஒரு நல்ல கமெண்டு, ஒரு அட்ராக்டிவான கமெண்டாக பண்ணிங்கன்னா நானே பின் பண்ணி வச்சுருவேன். ரெண்டாவது, ஏதாவது ஆக்கப்பூர்வமான கேள்வி, இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, என் பேரை சொல்லி இந்த வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பேரை சொல்லி நான் இந்த வீடியோ மேக் பண்ணுவேன். இவங்க தான் சொன்னாங்க இந்த வீடியோ போட சொல்லி அப்படிம்பேன். அந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்களே, இனிமேலாவது பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் ஊரில் அப்படியே லைட்டாக மழைச்சாரல் தூறிட்டுருக்கு. ஒரு அழகான கிளிப் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வீதி லைட்டில் எப்படி தண்ணி மழை பெய்யுது பாருங்கள், எப்படி அழகாக பெஞ்சிட்ருக்கு பாருங்கள். அப்படியே மழை பேஞ்சு சே வேறு லெவல் இருக்குது. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அழகாக தூறிட்டு இருக்குது. உங்கள் ஊர்லேயும் மழையா என்னன்ட்டு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு வந்து அரிசியும் பருப்பு சாதம். அதை செய்முறை நான் முடிஞ்ச வீடியோ போடுறேன். ரொம்ப நாள் ஆச்சு அரிசியும் பருப்பும் போட்டு, சும்மா பருப்பு வேக வச்சு தக்காளி சாதம் மாதிரி செஞ்சுட்டு இருந்தேன். இது அரிசியும் பருப்பும் செய்கிறோம். இன்றைக்கி நைட்டு இதுதான் மலையேறதுக்காக தான் சூப்பராக இருக்கும். தயிர் வேறு வாங்க மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீ போய் தயிர் வாங்கணும். பாருங்கள், கோயிலில் உண்மையில் சரியான கவனிப்பு இந்த கோயில். பாருங்கள், மணி அடிக்கிற சத்தம் கேட்குது. உங்களுக்கு கேட்குது இல்லையான்னு தெரில. ஆண்ட்ராய்ட் மொபைலில் அவ்வளோக்கா நாய்ஸ் கேட்காது, அதனால் எனக்கு கேட்குது, உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. நீங்களாம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்க, உங்கள் ஊரெல்லாம் மழையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, good night.